விமானம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்தில் சிக்கும் கடைசி நிமிடத்தில் விமானி பயணிகளை காப்பாற்றுவதற்காக மேடே என்ற வார்த்தையை மூன்று முறை கூறியுள்ளார். அவர் கூறிய அடுத்த சில வினாடியில் அந்த விமானம் வெடித்துச் சிதறியது. மேடே என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? இந்த வார்த்தையை பைலட் ஏன் கூறினார்? பார்க்கலாம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு 242 பயணிகளுடன் புறப்பட்டுச் சென்ற ஏர் இந்தியா ட்ரீம்லைனர் ரக விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் 133 பேரின் உடல்கள் கருகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. அவர்கள் யார் யார் என்பதை அடையாளம் காண முடியவில்லை. பல பேரின் உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் அதனை மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். விமானம் குடியிருப்பு பகுதிகளில் விழுந்ததால் பொதுமக்கள் பலரும் பலியாகி இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த விமான விபத்து ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியிருக்கிறது. விமானம் கட்டுப்பாட்டை இழக்கும் போது பைலட்டுகள் அவசர காலத்தில் கட்டுப்பாட்டு மையத்துடன் தொடர்பு கொள்ளும் போது மேடே மேடே என கூறுவது வழக்கம். தற்போது இந்த விமானம் குடியிருப்பு பகுதியில் நொறுங்கி விழுந்த சில நிமிடங்களுக்கு முன்பே விமானி மேடே என கூறியுள்ளார். அவர் கூறிய அடுத்த நொடியே விமானம் கட்டுப்பாட்டு அறையுடன் இருந்த முழு தொடர்பை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. இது போன்ற அவசர காலங்களில் மேடே என்ற வார்த்தை ஏன் பயன்படுத்தப்படுகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். மேடே என்ற வார்த்தை உலகளவில் விமானிகள், கடற்படைகள் அவசரகால அழைப்பு குறியீடாக பயன்படுத்துகின்றனர். இது ஹெல்ப் மீ அண்ட் எமர்ஜென்சி என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தை பிரெஞ்சு மொழி எம் எய்டரிலிருந்து வந்தது. தமிழில் உதவி செய்யுங்கள் என்பதை குறிக்கும். விமானம் பறந்து கொண்டிருக்கும் போதோ அல்லது தரையிறங்கும் போதோ விமானத்தில் தீவிரமான தொழில்நுட்ப கோளாறு, தீ விபத்து, எரிபொருள் குறைவு, பயணிகள் உயிருக்கு ஆபத்து போன்ற அசாதாரண சூழல் ஏற்படும் போது விமானி தன்னுடைய நிலையை உடனடியாக கட்டுப்பாட்டு மையத்திற்கு தெரிவிக்க மேடே என மூன்று முறை கூறுவார்கள். இது மிக மிக அவசரகால நிலையின் போது பயன்படுத்தப்படும் வார்த்தையாகும். மேடே என விமானி கூறும்போது விமான கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் உடனடியாக அந்த விமானத்திற்கு முன்னுரிமை அளித்து தேவையான அனைத்து பாதுகாப்பு உதவிகளையும் செய்வார்கள். இந்த நடைமுறை விமானிகள் மற்றும் பயணிகள் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் நடைமுறையாகும். தற்போது விபத்துக்குள்ளான விமானத்தின் பைலட் மேடே என்ற வார்த்தையை மூன்று முறை கூறியுள்ளார். அவர் கூறிய சில வினாடிகளில் விமான கட்டுப்பாட்டு அறையுடன் இருந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது. அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்குள் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி பயணிகள் பலரும் பலியாகியுள்ளனர்.